இந்த புதன் ஆதிக்கம் பெற்றவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இந்த டிஜிட்டல் மீடியா இதெல்லாம் கொஞ்சம் ஃபேமஸா இருக்கும்.
Famous.
வாய் வச்சு சம்பாதிக்கக்கூடிய தொழில். எனக்கு வாயை பேசி சம்பாதிக்கணும் அந்த மாதிரி.
பேசி எங்களை மாதிரி.
ஆமா, புதன் நல்லா இருக்கு அப்படின்னா அந்த பேச்சு திறமை அப்படின்றது ரொம்ப சகஜமா இருக்கும். ஒரு சின்ன குழந்தை புதன் நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், புதன் உச்சமா இருக்கு, இல்ல ஜாதகத்துல புதன் வந்து நல்லா இருக்காரு அப்படின்னா அந்த குழந்தைகிட்ட பேசுன அப்படின்னா அதுகிட்ட நீ பேசி நீ டயர்ட் ஆயிடுவ, அது குள்ளு குள்ளு குள்ளுன்னு பேசும்.
இருக்கும். பேசுவோம். ஓகே.
அதே மாதிரி புதன் இல்ல அப்படின்னா கிரியேட்டிவிட்டியே இல்ல அப்படின்னு அர்த்தம்.
இல்ல.
எல்லாரும் ஒரு விஷயத்த ஒரு ஆங்கிள் திங்க் பண்றாங்க அப்படின்னா புதன் ஆதிக்கம் இருக்கவங்க அதை வேற ஆங்கிள் திங்க் பண்ணுவாங்க அப்படின்றது. அப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப சனி பகவான் 10ஆம் பாவம். 10ஆம் பாவத்துல போற சனி என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்ம சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
கர்ம சனி.
கர்ம சனி. கர்ம சனி அப்படின்னா வந்து பாருங்க, இப்ப கர்மம் அப்படின்னா நம்மளோட தொழில், அந்த தொழில்னால ஏற்படுற வருமானம், கர்மத்தினால தானே நம்மளுக்கு ஜீவனம் அப்படின்றது இருக்கும், நம்ம செய்யக்கூடிய கர்மம் தொழில்னால. அப்ப நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொழில் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
தொழில் இவங்களே வந்து பாருங்க ரொம்ப எந்துவா செய்வாங்க.